ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆமாம், ஹேர் க்ரோத் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வெந்தயம் இருக்குல்ல, அந்த வெந்தயம் தான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயத்தை வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து நான் வந்து இன்றைக்கி இந்த குழிக்கரண்டி அளவுக்கு 2 கரண்டி எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சமாக போதும் அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு கரண்டி மட்டும் கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மிலே வச்சு நல்லா கம்மியாக வச்சுட்டு அதுலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது லைட்டாக ஹீட் ஆனால் போதும், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இது கூட நான் பாதாம் இருக்குதுல்ல, பாதாம் வந்து 3 பாதாம் எடுத்துக்கிட்டேங்க. பாதாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முடி நல்ல ஒரு வளர்ச்சிக்கு இந்த பாதாம் வந்து நல்ல யூஸாக இருக்குது. வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம் நல்லா நம்ம முடி வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கும், முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும், முடி நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது இந்த வெந்தயமும் பாதாமும் நல்லா வறுத்துருச்சு. இது கொஞ்சம் நேரம் நான் வந்து ஹீட்டாக ஆற வச்சுட்டு இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக நல்லா இதுக்கு மேலே வந்து நம்ம வீட்டில் அரைக்கிறது இதுக்கு மேலே வந்து நைஸாக அரைக்க முடியாது. கொஞ்சம் தரி தரியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அப்புறம் செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் நான் வந்து ரெண்டையுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இது தேவைக்கேற்ப மட்டும் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து இது வந்து அதிகமாக எடுத்து ஊற வைக்கிறனாலும் ஊற வைக்கலாம், இல்லை கொஞ்சமாக அப்பப்போ நீங்கள் எடுத்து இந்த வெந்தயத்தையும் இந்த எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஊற வைக்கிறனாலும் ஊற வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 4 ஸ்பூனு வெந்தயம் நம்ம அரைச்ச பொடியிலேருந்து எடுத்துக்கிட்டேன். செக்கில் ஆட்டின எண்ணெயை, தேங்காய் எண்ணெயை இது கூட கலந்துக்கலாங்க. ஏன் செக்கில் ஆட்டினது தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவ் கிடைக்குங்க. அந்த மாதிரி வேறு கடையில் வாங்குகிற எண்ணெயெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெயே கிடையாது, அது வந்து வேறு மாதிரி தயாரிப்பாங்க. அது வந்து ரொம்ப கழிவாடு அப்படின்னு சொல்லுவாங்க, வேஸ்ட்டு தான் அது. ஆனால் வந்து நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெயை வந்து எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எடுத்தாலும் நல்ல ஒரு எஃபெக்டிவ் கிடைக்கும். அதனால தான் வந்து செக்கில் ஆட்டுறதை நான் வந்து எடுத்து சொல்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நல்ல ஒரு சூப்பரான இந்த ரெண்டு எண்ணெயுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடிக்கு நல்ல ஒரு க்ரோத்து கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயாகவும் எடுக்கலாம். தேங்காய் பால் இருக்கலாம், அதுவும் கூட நீங்கள் தலையில் தேய்ச்சிக்கலாம் ஒரு நாள் டைம் இருக்கிறப்போ. இப்போ இந்த மாதிரி வந்து நான் இப்போது தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் எடுத்து நல்லா இதை ஊற வச்சுக்கலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுறலாம். இது நல்லா ஊறி வரட்டும். ஊறினதுக்கப்புறம் இப்போ இந்த ஆயிலை எடுத்து நம்ம டபுள் பாயில் செய்ய போகிறோம். டபுள் பாயில் வந்து எப்படி செய்கிறதுனா அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு இதை அப்படியே இந்த கிண்ணத்தை எடுத்து நம்ம ஹீட் பண்ணுறோம். டைரெக்டாக ஹீட் பண்ணாமல் அப்படி ஹீட் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து ஆயிலு நம்ம எடுத்து டபுள் பாயில் செய்யும்போது நம்ம முடி நல்ல ஒரு க்ரோத்து கிடைக்கும். இப்போது இதை நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஆயிலை எடுத்து, வெந்தயத்தில் கலந்து வச்சுருக்க ஆயிலை எடுத்து இது டபுள் பாயில் செய்கிறதுக்கு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு அதிகமாகவே வைக்கக்கூடாது. அதிகமாக வச்சிங்க அப்படின்னா இது எல்லாமே அப்படியே கமுந்துரும். அதனால் நீங்கள் வந்து அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுட்டு குறைவாக வச்சுட்டு நீங்கள் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு நல்லா அப்படியே கலந்து கலந்து விட்டிங்க அப்படின்னா நல்லா பிடிச்சிக்கிட்டு கலருங்க. இல்லாட்டி வந்து இது அப்படியே தடுக்கி உள்ளுக்குள்ளே உளுந்துரும். அதனால் நீங்கள் நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை வந்து நல்லா தண்ணி கொதிக்கும் போது இதில் உள்ள ஆயிலும் ஹீட் ஆகும். கரெக்டான பக்குவத்தில் ஹீட் ஆகும். நம்ம டைரெக்டாக ஆயிலை வந்து அப்படி பண்ணணும், அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி நீங்கள் செஞ்சாலும் இது ரொம்ப நல்லா அந்த இதை விட அடுப்பில் வைக்கிறத விட இது நல்ல ஒரு சத்து நமக்கு கிடைக்கும். நல்ல ஹீட்டும் ஆகும். இந்த தேங்காய் எண்ணெய்க்கு இந்த மாதிரி முறையில் தான் வந்து ஹீட் பண்ணணும். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து நீங்கள் நிறைய ஊற்ற வேண்டாம். ஒரு டம்ளர் அரை டம்ளர் ஊற்றினா போதும். இப்போது அந்த தண்ணியில் தான் வச்சு நம்ம டபுள் பாயில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து செய்யும்போது நம்ம முடிக்கு நல்ல ஒரு க்ரோத்தும் ஷைனிங்கும் கிடைக்கும். இது வந்து எந்த அளவுக்கு ஹீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு வந்து நல்லா சூடு பொறுக்கிற அளவுக்கு ஹீட் பண்ணிங்கனாவே போதும். இப்போ நான் வந்து இது நல்லா அது தண்ணியில் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மினிட்ஸ் தான் ஆகும். 5 மினிட்ஸ் கூட இல்லை, 3 மினிட்ஸ் தான் ஆகும். ஆனால் வந்து இது ஒரு சூப்பரான எஃபெக்ட் இருக்குங்க. இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கலர் இதுக்கு, இந்த ஆயிலுக்கு சூப்பரான எஃபெக்ட் இருக்கும்.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா ஹீட் ஆகட்டுங்க. சூடு பொறுக்கிற அளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவே போதும். அதுக்கப்புறம் நம்ம இதிலிருந்து இந்த தண்ணியிலேருந்து மாற்றி வேறு இடத்துல வச்சு அது ஒரு 5 நிமிஷம் வந்து ஹீட் போகணும்னு வச்சுக்கலாம். இல்லாட்டி நம்ம சூடு பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன ஸ்பாஞ்சு வச்சு இதை தலையில் ஃபுல்லும் மசாஜ் கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து இது மசாஜ் கொடுக்கும்போது நம்ம கை வச்சு மசாஜ் கொடுக்கும்போது நம்ம ரத்த ஓட்டம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல முடி வளர்கிறதுக்கு நல்ல ரத்த ஓட்டம் உதவியாக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டாமையும் நீங்கள் மேலாலே தொட்டு தொட்டு எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் அப்படி கூட வச்சிடலாம். நீங்கள் வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நான் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த கசடு வந்து இருக்கட்டும். நான் வந்து இதை தேய்க்கும் போது தலையில் தேய்க்கும் போது ரெடியாக எடுத்து வச்சுக்குவேன், அரைச்சி உள்ளே தேய்ச்சிக்குவேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டெப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் முடி வந்து சூப்பரான ரிசல்ட்டு, நல்ல ஒரு 7 நாளில் நல்ல வித்தியாசம் தெரியும் பாருங்கள். ஹேர் ஃபால் இருந்தாலும் ஹேர் ஃபாலும் எல்லாமே சரியாயிரும். இந்த ஆயில் வந்து நம்ம முடியே நல்ல ஒரு ஷைனிங்காக வச்சுருக்கோங்க. இப்போது எங்கள் பாப்பாவுக்கு நல்ல ஒரு இந்த ஹேர் ஆயில் தான் தேய்க்க போகிறேன். தலைமுடியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொடுகு தொல்லை இருக்கிறவங்க இது எல்லாமே சரியாயிரும். இப்போ இந்த ஆயில் வந்து நல்லா தொட்டு தொட்டு எடுத்து நம்ம ஒவ்வொரு கிளையாக பிரித்து பிரித்து அந்த இடத்துல எல்லாருமே இந்த ஆயில் வந்து தொட்டு வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு சின்ன மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்டிவ் இருக்கும். நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். ரிலாக்ஸாக இருந்தாவே முடி வந்து நமக்கு முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 முறைனாச்சு வாரத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் நைட்டு நேரத்தில் கூட இந்த ஆயில் ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டு நேரத்தில் நம்ம தலையில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சி எப்பயும் போல் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நமக்கு டைம் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சூப்பரான எஃபெக்டிவ் வந்து வேறு எதுலேயுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு ஆயிலு, வெந்தயமும் பாதாமும் அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவ் இருக்கும். இந்த ஆயில் வந்து நான் ஃபுல்லும் பாப்பாவுக்கு ஃபுல்லும் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு சீப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீப்பு எடுத்து நல்லா ஒரு ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மசாஜ் மாதிரி லைட்டாக வச்சு வச்சு எடுத்தோம் அப்படின்னாவே சின்ன ஒரு மசாஜ் மாதிரி இருக்கும் தலைக்கு. இப்போ வந்து நம்மளோட ஆயிலு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஆயிலை வந்து நம்ம தலைக்கு ஃபுல்லும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்த நாள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதை வந்து நீங்களே நல்லா பார்ப்பீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.